நான் ஃபெமினிஸ்ட் கிடையாது, ஆனா நான் ஃபெமினிசம் பேசக்கூடிய நபர். நீங்க யோசிச்சு பாருங்க, ஐயப்பன் பார்த்தனா அது ஒரு பாட்டு, ஓகேங்களா? பாடுறவங்க அவங்க என்ன மொழி ஜாதின்றது நமக்கு தேவையில்லை. ஆனா அதை பார்க்கும்போது சிலுவை போட்டுட்டு பாடும்போது ஐயப்பனுடைய பக்தர்கள் இருப்பாங்க பாருங்களேன். திரும்ப சொல்றது ரொம்ப சென்சிட்டிவ். கோடிக்கணக்கான ஐயப்பன் பக்தர்கள் உலகம் முழுவதும் இருக்காங்க. ஏன்னா நான் பல நாடுகள் டிராவல் பண்ண எக்ஸ்போஷர் எனக்கு இருக்கு. ஐயப்பனுடைய பக்தர்கள் உலகம் முழுவதும் பரவி கிடக்கக்கூடிய ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கான்வர்சேஷன் எழுதி பாடும்போது ஒருத்தர் சிலுவையை போட்டுக்கொண்டு அதை வந்துட்டு அவங்க வேற ஏதாவது மறைச்சிருக்கலாம். அதான் அவங்க அடையாளத்தையே நான் மறைக்க சொல்லல, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. அவங்க அடையாளத்தை யாரும் மறைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா இரண்டு கோஷ்டிகளுக்கிடையே பிரிவினை கொண்டு வரக்கூடாது. நான் அதுக்கான பொறுப்புகள் கடமைகள் நம்ம ஒவ்வொருத்தர்ட்டையும் இருக்கு. நம்ம போராளிகளா இருக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா நம்மளுடைய அந்த போராட்டமோ இல்ல புரட்சிகரமான நம்மளுடைய அந்த முற்போக்கு சிந்தனை நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அந்த யூனிட்டி ஒற்றுமையை பாதிக்க கூடாதுன்ற அந்த ஒரு முக்கியமான பொறுப்பு, அந்த ஒழுக்கம் நம்ம எல்லாத்துக்கும் தேவைப்படும். சோ அதுல எனக்கே எப்படி ஒரு மாதிரி ஆச்சுன்னா, என்னடா அது சிலுவை போட்டுட்டு இன்னொரு சாமியை பத்தி பேசுறீங்க, அது இன்னொருத்தருடைய அவங்களுடைய ஒரு நம்பிக்கை, நம்மளுடைய நம்பிக்கை இன்னொருத்தர் பேசினா நமக்கு எப்படி சுள்ளுன்னு ஏறும், அந்த மாதிரியான ஒரு விஷயத்த கொஞ்சம் பக்குவமா ஹேண்டில் பண்ணியிருக்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்து ஒண்ணு. ரெண்டாவது, லிரிக்ஸ்ல அப்பட்டமா அது பிரிவினையை தான் கொண்டு வராங்க. இப்ப பெண்கள் வந்துட்டு அது போராடலாம், பெண்களுக்கான அவங்க ரைட்ஸ்க்காக போராடலாம். இன்ஃபேக்ட் சுப்ரீம் கோர்ட் ஆர்டரே இருக்குல்ல, அதாவது என்னன்னா பெண்கள் வந்துட்டு அலோவ் பண்ணாம இருந்தா அது வந்துட்டு அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்றது ஆர்டர்ல இருக்கு. இப்ப அதுக்கான உரிமைக்கு நம்ம போராடும் போது நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், நம்ம ஒரு பர்டிகுலர் தலைவரை ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு பாடலை கொண்டு வரும்போது, அதாவது அந்த தாடிக்காரருடைய அந்த லிரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை நான் தனியா சொல்லி அதை நான் வந்துட்டு ஒரு பரபரப்பு பண்ண வேணான்றதுனால அதை தவிர்த்துக்கிறேன். அது தெளிவா தெரியுது எந்த தலைவரை மீன் பண்றாங்க அப்படின்ட்டு. நம்ம மாநிலத்துல என்ன மாதிரியான அரசியல் போயிட்டு இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இங்க ஒரு தலைவரை வச்சு இப்போ அரசியல் நடக்கும்போது அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அதை சார்ந்து அரசியல் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. சாதாரண மக்கள் நம்ம என்னவோ நம்ம சும்மாதான் இருப்போம்னு வைங்களேன், நமக்குள்ள பிரிவினை இல்லைனாலும் பிரிவினையா ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில சிலுவையை போட்டுட்டு அந்த வார்த்தைகள் கொஞ்சம் பார்த்து பக்குவமா இருந்திருக்கலாமா அப்படின்றது என்னுடைய கருத்து. ஒரு பர்டிகுலர் தலைவர் ஒரு பர்டிகுலர் கொள்கை சித்தாந்தத்தை பேசுற மாதிரி பேசி பெண்களுடைய உரிமையை பேசுற மாதிரி ஆகும்போது இது வந்துட்டு சமூக சேவையோ இல்ல அந்த மாதிரி நினைக்க தோணல, இது ஒரு அரசியல் விளையாட்டு அப்படின்னு தான் எனக்கு நினைக்க தோணுது. ஆனா நான் முழுக்க வன்மையா கண்டிக்கிறது என்னன்னா, ஒரு விஷயம் நடக்குது, அதுக்கு நிறைய பேர் ரிவ்யூ கொடுக்க தான் செய்வாங்க, அவங்களுடைய கருத்துகள் சொல்லதான் செய்வாங்க. அப்போ இந்த அம்மா வந்துட்டு இந்த மாதிரி சிலுவை போட்டு இந்த பாடல் பாடினவங்க ஆட்டோமேட்டிக்கா அதை சிலருக்கு வந்துட்டு அது பாதிப்பு இருக்கதான் செஞ்சிருக்கு. பாதிப்பு இருக்கிறதுனாலதான் நம்ம எல்லாம் இன்னும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம் மீடியால. இல்லைன்னா எல்லாரும் வெவ்வேறு நியூஸ் தேடி போயிருப்போம், கரெக்டுங்களா? அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல கருத்து ஸ்ட்ராங்கா சொல்றாங்களோ அவங்கள போய் ஒரு கட்சி வந்துட்டு அட்டாக் பண்ணுது அப்படின்றது எங்க சுதந்திரம்னு எனக்கு அது புரியல. ஒருவேளை வந்துட்டு இது கூட்டணி கட்சி அப்படின்றதுனால, அதாவது நம்ம ஆளும் கட்சியுடைய கூட்டணி கட்சின்றதுனால ஏதோ பெருசா ஆக்ஷன் எடுக்காம அன்னைக்கு அவங்க ரிலீஸ் ஆயிட்டாங்கன்ற மாதிரி தான் நான் நியூஸ் பார்த்தேன். அவங்க ஏதோ அவங்களை ரிமைண்ட் பண்ண மாதிரியோ அதெல்லாம் ஒண்ணுமே தோணல. இதுவே கஸ்தூரின்ற அந்த ஒரு லேடி இருக்காங்க பாருங்க, இந்த சினிமா துறை வந்துட்டு நிறைய கருத்து சொல்லிக்கிட்டே பேசிட்டு இருப்பாங்க. ஆனா ஹைதராபாத் வரைக்கும் போய் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு வரும்போது ஆஃப்டர் ஆல் கருத்து சொன்னவங்க, அதாவது ஒரு விஷயம் ஒரு புரட்சின்னு ஒருத்தர் பண்றாங்க, இப்போ ஒரு பெண்ணா நான் ஒரு புரட்சி பண்றேன்னா ஒரு 100 பேர் கமெண்ட் சொல்றாங்கன்னா அதுல 80 பேர் நெகட்டிவா தான் சொல்லுவான், 20 பேர் தான் பாசிட்டிவா சொல்லுவான். அப்படிப்பட்ட சமுதாயத்தை மீண்டெடுத்து வர்றதுதான் பொது வாழ்க்கையில நிக்க முடியும். அவங்கதான் தலைவர்களாகவும் போராளிகளாகவும் இருக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு சூழல்ல கருத்து சொன்னதுக்காக இவங்களை அட்டாக் பண்ணி இருக்கிறாங்க. பெண் உரிமையை பாடலாம், பேசலாம், எந்த மாதிரி வேணாலும் நம்ம கொண்டு வரலாம். அதன் மூலமா நம்ம ஒரு பர்டிகுலர் கொள்கையை கொண்டு வந்து நம்ம கொண்டு வந்து பிரிவினையை உருவாக்குறது டெஃபினெட்லி அ கிரைம். கரெக்டா இவங்க ஹேண்டில் பண்ணி இருந்திருக்கணும். டக்குன்னு பார்த்தா என்ன தோணும், சிலுவை போட்டுட்டு சம்மந்தமே இல்லாம நீ உன்னுடைய மதத்தை பத்தி நீ பேசாம நீ மத்த மதத்தை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு இன்னொருத்தர் கேக்குறதுக்கு கான எல்லா வாய்ப்புமே இவங்க கொடுத்துட்டாங்க.